We don't need
சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நாம் இறையியல், தத்துவங்கள், அறிவு சார்ந்த வாதங்கள், உரையாடல்கள் இப்படி நாம் ஆழமாக போக தேவையில்லை.
deep theological, philosophical, intellectual arguments and conversations.
மக்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு சிறந்த பொழுதுபோக்கோ கவர்ச்சியோ தேவையில்லை.
We don't need to come up with the best kinds of entertainment and charisma to entice people.
நரகம்னு ஒன்று இருக்குன்னு அவங்க அறிந்து கொள்ளணும்னு அவசியம் இல்லை.
We don't need to make sure they know there's a hell.
சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கும்போது இதை பற்றிலாம் நாம் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை.
We don't have to worry about all these things when presenting the gospel.
சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கும்போது ஜனங்கள் கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ளணுங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம இருதயத்தில் இருக்கணும்.
We need to have our heart on one thing. People need to love.
கர்த்தருடைய அன்பை ஜனங்கள் அறிந்து கொள்ளும்போது அவங்க கண்கள் திறக்கப்பட்டு கர்த்தருடைய அன்பை பார்க்கும்போது ரட்சிக்கப்படுவாங்க.
People when they love, and their eyes are open up to God's love.
நான் இப்போ கர்த்தருடைய அன்பின் பாத்திரமாக இருக்க போகிறேன், அதற்காக தான் நான் அழைக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி நீங்கள் இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமையுள்ள பாத்திரமாக மாறலாம்.
I'm going to be a vessel of God's love. That's what I'm called to do. You can start being a powerful vessel of God right away.
நீங்கள் வேதாகம கல்லூரிக்கு போக தேவையில்லை. நீங்கள் கர்த்தருடைய அன்பின் வல்லமையுள்ள பாத்திரமாக ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த நீங்கள் வேதாகமத்தை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வாசிக்கணும்னு அவசியம் இல்லை.
You don't have to go to Bible school. You don't have to read the Bible front to back. You can be a powerful vessel of God's love and really lead people to salvation.
சமாரிய ஸ்திரியை போல நீங்கள் கர்த்தருடைய அன்பை சந்தித்த உடனே ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தலாம்.
You can start immediately to lead people to salvation. As soon as you encounter God's love.
Samaria ஸ்திரீ பாவியாக இருந்தாங்க.
This is the Samaritan woman at the well.
அவங்க யூத குலத்தை சேர்ந்தவங்க இல்லை.
She was a sinner.
அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பற்றி தெரியாது.
She was a Samaritan.
ஆனால் அவங்க கர்த்தருடைய அன்பை சந்திச்சாங்க.
She wasn't a Jewish woman.
அவங்க ஏசப்பாவை சந்திச்சாங்க.
She didn't know the word of God.
அவருடைய அன்பை அறிந்து கொண்டாங்க.
But she met God's love.
அவருடைய அன்பு அவங்கள மாத்திச்சு.
She met Jesus and was introduced to his love.
அவருடைய அன்பு அவங்கள நெருப்பு மாதிரி பிடிச்சுது. அவங்க இயேசு மேலே காதல்ல விழுந்தாங்க.
And love changed her.
இவருடைய அன்பை எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் இவருடைய அன்பை அறிந்து கொள்ளணுங்கிற விருப்பம் அவங்களுக்குள்ள வந்துச்சு.
Love set her on fire. They fall in love with him and compelled her to want to spread his love and let others know of his love.
அதனால் அவங்க போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. நான் இயேசுவை சந்தித்தேன், நான் மேசியாவை சந்தித்தேன், நீங்கள் வந்து அவரை சந்திக்கணும், அவர் ரொம்ப அன்பாக இருக்கார், என்னை பற்றி அவர் எல்லாமே சொன்னார், ஆனால் அவர் என்னை குற்றப்படுத்தலை, அவர் என்னை நேசிக்கிறாரு, அவருக்கு என்னை பற்றி எல்லாமே தெரியும், ஆனாலும் அவர் என்னை நேசிக்கிறாரு, வாங்க வந்து அவரை சந்திங்க அப்படின்னு சொன்னாங்க.
They go and she spreads the gospel. She says, I've met Jesus. I've met the Messiah. You need to meet him. He is so much love. He told me everything about me, and he didn't condemn me. He loves me. He knew everything about me, but he loves me.
எளிமையாக சாதாரணமாக முதல் நபராக நல்ல செய்தியை அறிவித்தாங்க.
Come meet him. Simple. Very simple. As the first person spreading,
முதல் நபர் அவங்க சுவிசேஷத்தை அறிவிக்கும்போது ரொம்ப எளிமையாக அறிவித்தாங்க.
first person
சுவிசேஷத்தை அறிவிக்க வேறு எதுவும் தேவையில்லை.
in the most simple way. And it's with no requirements.
நீங்கள் இயேசுவை சந்திச்சிங்க, அவருடைய அன்பை உண்மையாக சந்திச்சிங்க.
You met Jesus,
இப்போ நீங்கள் அவருடைய அன்பை எல்லாருக்கும் சொல்லலாம்.
love,
நீங்கள் எளிமையாக இயேசுவை சந்தித்ததை சாட்சியாக சொல்லலாம்.
just spread that. You just testify of what you've encountered.